பாட்டாளி மக்கள் கட்சி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக வாங்கிய வாக்குகளை குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பாலக்காடு சட்டமன்ற தொகுதியில் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 60,878 வாக்குகளையும், பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியில் 76,166 வாக்குகளையும், தருமபுரி சட்டமன்ற தொகுதியில் 79,527 வாக்குகளையும், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் 82,434 வாக்குகளையும், அரூர் சட்டமன்ற தொகுதியில் 46,175 வாக்குகளையும், மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில் 61,265 வாக்குகளையும் வாங்கியிருக்கிறாங்க. இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் பாலக்கோடு, மேட்டூர் மற்றும் அரூர் தொகுதியில் பாமக சற்று பின்தங்கியிருக்கு. அரூர் சட்டமன்ற தொகுதியில் எதிர்பார்த்ததை விட அதிகமான வாக்குகளை தான் வாங்கியிருக்கிறோம். இதனால் அரூர் சட்டமன்ற தொகுதி என்றைக்குமே பாமகவுக்கு மிகப்பெரிய அளவில் வலு சேர்த்தது கிடையாது. ஆனாலும் இந்த முறை 46,175 வாக்குகள் கிடைத்திருக்கு. ஆனால் நமக்கு பெரிய பின்னடைவை கொடுத்தது பாலக்கோடு சட்டமன்ற தொகுதி தான். அதற்கு காரணம் அங்கிருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்பழகன் திமுகவோடு கள்ள கூட்டணி போட்டது தான் காரணம்னு சொல்லப்படுது. தர்மபுரியை போலவே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தொகுதி அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி. அந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு வழக்கறிஞர் பாலு அவர்கள் திருத்தணி சட்டமன்ற தொகுதியில் 30,251 வாக்குகளையும், அரக்கோணம் தொகுதியில் 29,284 வாக்குகளையும், சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் 48,028 வாக்குகளையும், காட்பாடி சட்டமன்ற தொகுதியில் 28,823 வாக்குகளையும், ராணிப்பேட்டையில் 31,411 வாக்குகளையும், ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில் 32,817 வாக்குகளையும் பெற்றிருக்கிறாங்க. இந்த தொகுதியில் 2 லட்சத்திற்கும் மேலான வாக்குகளை பெற்று நம்பிக்கையை கொடுத்திருக்கிறாரு வழக்கறிஞர் அண்ணன் திரு பாலு அவர்கள். அரக்கோணத்தை போலவே பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தொகுதி தான் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கணேஷ்குமார் அவர்கள் இந்த தொகுதியில் களமிறங்கியிருந்தாங்க. இதில் போலூர் சட்டமன்ற தொகுதியில் அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் 33,554 வாக்குகளையும், ஆரணியில் 27,870 வாக்குகளையும், செய்யாறில் 48,313 வாக்குகளை வாங்கி திமுக அதிமுகவுக்கு சிம்ம சொப்பனமாகவும், வந்தவாசியில் 42,968 வாக்குகளும், செஞ்சியில் 44,779 வாக்குகளையும், மயிலம் சட்டமன்ற தொகுதியில் 37,054 வாக்குகளையும் வாங்கியிருக்கிறாங்க. இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக வெற்றி பெற்றுவிடும் என்று கருதப்பட்ட சூழ்நிலையில் திமுகவுடைய பண மழைக்கு அங்கே வாக்காளர்கள் வீழ்ந்திருக்கிறாங்க என்று தான் சொல்லணும். அப்படியாகத்தான் அந்த தேர்தல் முடிவு அங்கே அமைஞ்சும் இருந்துச்சு. அடுத்தபடியாக காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தொகுதி. ஏன்னா பழைய செங்கல்பட்டு தொகுதி தான் இப்போதைய காஞ்சிபுரம் தொகுதியாக இருக்குது. ஏற்கனவே செங்கல்பட்டு தொகுதியில் 2 முறை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வென்றதுனால இந்த முறையும் வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு கருதப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொகுதி தனி தொகுதியாக மாற்றப்பட்ட பின்பாக பாட்டாளி மக்கள் கட்சி பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருந்தாங்க.
இது பெரிதளவில் எல்லாராலும் பாராட்டவும் பெற்று இருந்துச்சு. செங்கல்பட்டு நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் AK மூர்த்தி அவர்கள் இந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று மத்திய அமைச்சராகவும் இருந்திருந்தாங்க. அந்த செங்கல்பட்டு நாடாளுமன்ற தொகுதி தான் இப்போ காஞ்சிபுரமாக இருக்குது. அந்த வகையில் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியில் 33,915 வாக்குகளும், திருப்போரூரில் 36,371 வாக்குகளும், செய்யூரில் 19,157 வாக்குகளும், மதுராந்தகத்தில் 16,965 வாக்குகள், உத்தரமேரூரில் 21,965 வாக்குகளும், காஞ்சிபுரத்தில் 35,419 வாக்குகளும் பெற்றிருக்கு. இதில் எனக்கு தனிப்பட்ட முறையில் பெரிதளவில் ஏமாற்றத்தை கொடுத்தது உத்தரமேரூர் தொகுதி. ஏன்னா உத்தரமேரூர் தொகுதி பெரிய அளவில் பாமகவுக்கு செல்வாக்காக இருந்த தொகுதி. செய்யூரும் மதுராந்தகமும் இன்னும் நம்ம கவனம் செலுத்தலையோ என்கின்றதான் நம்மளுக்கு உணர்த்துது. மற்றபடி செங்கல்பட்டு, திருப்பூர், காஞ்சிபுரம் குறிப்பிடும்படியான வாக்குகளை வாங்கியிருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக நம்மை எல்லோரையும் கவலை கொள்ள செய்த தொகுதி கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திரு தேவதாஸ் உடையார் அவர்கள் ஏற்காட்டில் 15,559 வாக்குகளையும், ஆத்தூரில் 13,755 வாக்குகளையும், கங்கவெளியில் 11,108 வாக்குகளையும், கள்ளக்குறிச்சியில் 10,960 வாக்குகளையும், ரிஷிவந்தியத்தில் 8,169 வாக்குகளையும் பெற்றிருக்கிறாங்க. இந்த வாக்குகள் மிகப்பெரிய அளவில் பின்னடைவை பாமக கொடுத்துருந்துச்சு. அதை நம்ம இத்தனைக்கும் இது நமக்கு செல்வாக்கான தொகுதிகளில் ஒன்று தான். கள்ளக்குறிச்சியில் பெருமளவு பாட்டாளிகள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. ஏன்னு.